கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு இது வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். இந்த பாவம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ராசியாதிபனுக்கு சுக்கிரன் சமமான கிரகம், செவ்வாயும் சமமான கிரகம். ஆக இந்த காம்பினேஷன் ரெண்டு பேரும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ட்டோட உங்களுக்கு வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் ரெண்டு பேருக்கும் உண்டு. ரெண்டு பேருனோட ஆக்ஷனும் உங்களோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு மற்றும் பதினொன்னுக்கு அதிபன், சுகதாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப கடகராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய ஒரு தொழில்ல நல்ல லாபம் அப்படின்றதுக்கு சுக்கிரனே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகும் அப்படின்றதுக்கும் சுக்கிரனே கேரண்டி. நீங்க வந்து பாருங்க, அம்மானோட ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவீங்க, இதுக்கும் சுக்கிரனே கேரண்டி. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபன் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கும்னா கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது சில பல கான்ஃபிளிக்ஸோட வரும். நல்லா சந்தோஷமா இந்தம்மா உனக்கு நான் கொடுக்க வேண்டிய ஒரு லட்ச ரூபாய், ஒரு கோடி ரூபாய் சொத்து இந்தம்மா கொண்டு வந்து கொடுக்குறேன், உனக்கு நான் கடன் வாங்கின ஒரு லட்ச ரூபாய் இந்தம்மா கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் சலசலப்புக்கு பின்னாடி வரக்கூடிய திருப்தி அப்படின்ற மாதிரி வரும். அதே மாதிரி தொழில் செய்யறதுலயும், அதாவது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ் வரும். அதுக்கு பியாண்ட் that அந்த தொழில் நல்ல டெவலப் ஆகிறதும் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்க இந்த காம்பினேஷன் கொடுக்கக்கூடிய நற்பலன்கள். அதுக்கும் மேல இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் அப்படின்றதுனால நிறைய கடகராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே கடகம் ராசி அதிபன் சந்திரன். மனசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேவரிங் மைண்ட், ஆஹ் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சென்சிட்டிவா எடுத்துக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். தாயை போல் அன்பு செலுத்தக்கூடிய ஒரே ராசி கடகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அன்பு அப்படின் போது கடகத்தை பத்தி யோசிக்கலாம். லவ் ரொமான்ஸ் அப்படின் போது நம்ம ரிஷபத்தை பத்தி யோசிக்கணும். ஸோ இவங்களுக்கு என்ன தோணும்னா ரிஷபம் மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். அப்படின்னா புரியல. அதாவது தீவிரமான ஒரு காதல் உணர்ச்சி, பயங்கரமா பயங்கரமா லவ் பண்ணணும்னு தோணும், பயங்கரமா ரொமான்டிக்கா இருக்கணும்னு தோணும். இது லவ்வரோட வேணா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடிய பர்சன் மேலே வேணா இருக்கலாம், இல்லை ஒரு பர்சன் மேலே க்ரஷ் ஏற்பட்டு அந்த க்ரஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதீதமாக இருக்கும், தீவிரமாக இருக்கும், இல்லை கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். ஆக ஆக மொத்தம் என்ன, தீவிரமான ஒரு காதல் உணர்ச்சி அப்படின்றது மேலோங்கும். ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வரும். இது ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வர்றது நியாயம் தானே. ஒரு ஏஜ்ல ஐம்பது வயசுல கூட ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் வரும். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இந்த காம்பினேஷன் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.